இப்போ நம்ம சிவப்பரிசியில் புட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் திருவிக்கலாம். நல்லா மேலாப்பில் அந்த வெள்ளைப்பூ மட்டும் திருவிக்குங்க. இப்போ நம்ம புட்டை வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அதிலே கல் உப்பு போட்டுருங்க. இது சிவப்பரிசி ஆல்ரெடி நான் கழுவி கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வறுத்தும் வச்சுருக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்க, நான் வறுத்து வச்ச உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்துக்க. நான் ஆல்ரெடி எல்லாம் வறுத்து இருத்து வச்சுருக்கிறேன். இது வந்து இப்போ இலங்கை புட்டு. இது இலங்கையில் இப்படி தான் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ இந்த இலங்கை ஸ்டைலில் தான் நம்ம பண்ணுறோம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீட்டமாக கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பானை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டு தண்ணி சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த மாவு ரெடி பண்ணலாம். முறத்தில் போட்டுக்கோங்க. மாவை போட்டுட்டு முறத்தில் போட்டு தட்டிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் மாவு பிசையணும். இலங்கையில் வந்து அப்படி தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் அந்த சைடில் பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்காருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த சைடில் அவர் பண்ணுறாரு. பாருங்கள், இப்போ லைட்டாக தேங்காய் பூவும் போட்டு அதிலே போட்டு கலருங்க. எடுத்து வைங்க. அதில் புட்டில் போடுறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு அதையும் நல்லா இது பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏலக்காவும் போட்டுக்கலாம். அவங்க வந்து ஏலக்காய் போட்டுக்க மாட்டாங்க. நீங்கள் தேவைன்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு காட்டன் துணி யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அது மேலே இப்போ நம்ம மாவு அந்த புட்டு ரெடி பண்ணதை தூவிடுறோம். இது இப்படி தான் பண்ணணும். இலங்கை புட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இதுக்கு மாம்பழம், ஆம்லேட், வாழைப்பழம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த புட்டுக்கு. இப்போ பாருங்கள், புட்டு ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளே நடுவில் அப்படியே ஒரு ஓட்டை ஓட்டையாக போட்டு விட்ருங்க. போட்டு விட்டிங்கன்னா அந்த ஆவியில் சீக்கிரமாக இதுவாக நல்லா வேகும். இப்போ நம்ம கொஞ்சம் வச்சுருக்கோம்னா தேங்காய் பூ, அதையும் அது மேலே தூவி விட்ருங்க. பாருங்கள், எல்லாம் தூவியாச்சு. இப்போ அது பக்கம் வேகுது. இப்போ இதுக்கு மாம்பழம் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், மாம்பழம் கட் பண்ணுறோம். இதுக்கு மாம்பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை வேணுங்கிறவங்க சர்க்கரை தூவிக்கலாம். நீங்கள் இது மாம்பழம், வாழைப்பழம், ஆம்லேட், பலாப்பழம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து இலங்கை ஸ்டைலு, அப்படி தான் சாப்பிடுவாங்க இலங்கைக்காரவங்கெல்லாம்.
நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணிவிட்டு நல்லா பழமாக இருக்கணும். மாம்பழம் எல்லாமே எந்த பழம் எடுத்தாலும் நல்லா பழமாக இருக்கணும். அந்த பழத்தோடு அந்த பிசைஞ்சு சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி மாதிரி சைஸாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ புட்டு வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா புட்டு ரெடி ஆகிட்டு. பாருங்கள், கலர் நல்லா இருக்குது. இந்த தேங்காய் பூவோட கலர்லாம் பார்த்துங்க. பாருங்கள், பவுலில் போட்டாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாம்பழத்தை தொட்டு தான் சாப்பிட போகிறாரு அவர். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.